சயன் சார் வணக்கம். நீண்ட நல்ல நாளைக்கு அப்புறமேட்டு குழுவில் வந்து உங்கள் அனுபவத்தை சார்ந்து கேள்வியை கேட்டுக்கிறீங்க. மிக்க மகிழ்ச்சி. குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அங்கே ஆய்வு செய்யும் போது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உணர முடிஞ்சது அப்படின்னா, ஏன் குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே இந்த ஆன்மாக்கள் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி. அதே நேரத்தில் வந்து ஆவிகள்ன்றது காட்டு மாதிரி நிறைந்து இருக்குமே, நம்ம பக்கத்துலலாம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, ஆனால் இந்த மாதிரி கருவிகளை வச்சு நான் பரிசோதிக்கும் போது வந்து அவைகள் எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு ஒரு கேள்வி. இது நியாயமான கேள்வி. இதில் நான் சுருக்கமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, மனித சஞ்சாரம் இல்லாத, மனித நடமாட்டம் இல்லாத மங்கிய வெளிச்சத்தில்தான் ஆன்மாக்கள் தங்களை வெளிப்படுத்தும், தாங்கள் ஒரு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு நோ அதான சொல்ல அமைதியான இடங்கள்ல அப்படியே இருக்கும்போதுனா ஒரு சிலர் விரும்புவாங்க பாருங்க, எந்த ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாதது, அமைதியாக இருக்கணும், அங்கே நம்ம சுற்றிட்டு இருக்கணுன்றது. இது ஒரு வகையான விருப்பம் யார்? மனிதர்களுக்கு. ஆனால் ஒரு சிலர் வந்து ஜனங்களோட ஜனங்களாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஒரு டூர் மாதிரி, ஒரு ஒரு என்ன சொல்ல பொருட்காட்சி, ஒரு ஷாப்பிங் சென்டர், இந்த மாதிரியான ஜனங்கள் ஜேன்னு இருக்கக்கூடிய இடங்களை விரும்புவாங்க. அதே நேரத்தில் வெளிச்சமான இடங்களை மக்கள் விரும்புவாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய ஹியூமன் திங்கிங்ன்றது ஒன்று இருக்குது இல்லை, அந்த மாதிரியான விருப்பமுள்ள இடங்களை மனிதர்கள் விரும்புவார்கள். ஆனால் இவர்களுக்கு ஆன்மாக்களுக்கு வந்து அமைதியான இடங்களை தான் விரும்புவாங்க. அமைதி அப்படின்னாக்க அதிர்வலைகள், அவங்களுக்கு வந்து உடல் இல்லாத காரணத்தினால இந்த அதிர்வலைகளை சந்திக்கக்கூடியது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது அவங்களுக்கு இருக்காது. அந்த மாதிரி ம நிலைப்பாடுகள் இருக்கு இருக்காத இடங்கள்ல தான் சஞ்சாரங்கள் அதிகமாக இருக்கும். அதான் அதிகமான வெளிச்சம் இருக்கக்கூடாது, அதிகமான சத்தங்கள் இருக்கக்கூடாது, அதிகமான ஜனங்களோட நடமாட்டங்கள் இருக்கக்கூடாது, நோன்லியாக ஒதுக்குப்புறமான இடங்களாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அவங்கெல்லாம் இருப்பாங்க. ரெண்டாவது என்னன்னாக்க, இந்த வெளிச்சம், சத்தம், அதிர்வலைகள் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வராத காரணம் வந்து நன்னிலைங்கிற.